Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு முட்டை தொக்கு ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முட்டை தொக்கை நீங்கள் சைடிஷாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா வெள்ளை சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்டீங்கனாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் சைஸ் வெங்காயமாக ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை நல்லா போனதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முட்டைக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயிலே இந்த மிளகாத்தூளை நம்ம வதக்கி எடுக்கிறப்போ நமக்கு நேச்சுரலாகவே நல்ல கலர் கொடுக்கும். மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் ரிலீஸ் ஆகிடுச்சு. இதில் ஒரு கால் கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், கிரேவி மாதிரி நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி நாலு முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்குறப்போ பொறுமையாக சேருங்க, இல்லைன்னா உடஞ்சிரும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணாதீங்க, லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த முட்டையும் மசாலாவும் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ரொம்ப வேகமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த முட்டை வந்து லைட்டாக உடஞ்சிரும், நமக்கு நல்லா இருக்காது பார்க்கவே. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.